நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் tamilnadu Dravida Munnetra Kazhaga தலைமையிலான கூட்டணி நாற்பது இடங்களில் வென்றும் பயனில்லை என்று சிலர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை அப்படியல்ல. தங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்ற இருமாப்பில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது பிற மாநில கட்சிகளை அரவணைத்து செல்ல வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கின்றது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை modi தலைக்கு மேல் தூக்கி வணங்கியிருக்கின்றார். ஜனநாயகம் என்பது அதிகாரம் செலுத்துவதில்லை, அடங்கி அரவணைத்து செல்வது என்பதை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி உணரத் தொடங்கியிருக்கும். தாங்கள் எதை செய்தாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற நிலையிலிருந்து இறங்கி வந்திருக்கும். இனி பாரதிய ஜனதா கட்சியை அசைக்கவே முடியாத சக்தி என்று ஊடகங்களால் கட்டமைக்கப்பட்டு மக்களை நம்ப வைக்க நடந்த முயற்சிகள் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. ஜனநாயகத்தில் மக்களே அதிகாரம் மிக்கவர்கள். தனி மனிதர்களோ அல்லது ஒரு இயக்கமோ மக்களை விட அதிகாரம் கொண்டது இல்லை என்பதை இந்த தலைமுறைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் உணர்த்தியிருக்கிறது. ஒருவேளை tamilnadu வேறு மாதிரி முடிவெடுத்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை கிடைத்திருக்க கூடும். மேலே சொன்னது எதுவும் நடக்காமல் போயிருக்கலாம். tamilnadu ஜனநாயகத்தை காப்பாற்றியிருக்கின்றது, மக்களே முக்கியம் என்பதை காட்டியிருக்கின்றது. அதனால்தான் இதன் பெயர் நாட்டை வழிநடத்தும் நாற்பதுக்கு நாற்பது. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணியை தலைமை தாங்கி வழிநடத்திய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் tamilnaduடைய முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய அரசியல் வரலாற்றையே புரட்டி போட்டிருக்கின்றார்.